சீரியஸ்லி ஒரு புது படத்துக்கு கூட இப்படி ஒரு வரவேற்பு இருக்காது. பட் இந்த ரீ ரிலீஸ் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தேட்டரில் வந்து கத்தி கத்தி ஆக்சுவலாக தொண்டெல்லாம் விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சீரியஸ்லி சொல்றேன், செலிப்ரேஷன் வேற லெவலில் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். உண்மையிலே இங்க மட்டும் இல்லை, ஆக்சுவலாக சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட். என்னடா விஜய் டைலாக் சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஆனால் உண்மை அதுதான். அங்கே உண்மையிலே பிளாஸ்ட், தேட்டர் வந்து கிளியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பீக்கில் இருக்கு. ஆக்சுவலாக ஹவுஸ்ஃபுல்லு, இங்கெல்லாம் ரோகிணிலாம் ஹவுஸ்ஃபுல்லு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேட்டர் வந்து ஒரு நாள் இல்லை, அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவ்வளோ ஒரு கிரேஸாக இருக்காங்க. ஆக்சுவலாக தலைன்ற அந்த ஒரு மனுஷனுக்கோசம், தலைக்கோசம் மட்டும் தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த படத்தை அவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. ஆக்சுவலாக பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனாரோ அப்படியே திருப்பி வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த மங்காத்தா படம் டூ தௌசண்ட் லெவனில் வரும்போது நம்மளாம் சின்ன பசங்க, அப்போ அந்த அளவுக்கு இருந்திருக்காது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைல்ல. ஸோ அப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இப்போ போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். யாரெல்லாம் போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம் இப்போ என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் முக்கியமான விஷயம், வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு படத்தில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நாங்கள் போய் தேட்டரில் பார்த்தோம் அப்படி எந்த ட்விஸ்ட்டுமே இல்லையே அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக என்னன்னா அவரும் பார்த்தீங்கன்னா காலைல அந்த பிரஸ்ல சொல்லும் போது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல அது ட்விட்டரில் போடும்போது பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் போட்டாரு. ஆனால் அவர் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் போட்டாரு. அதை சில பேர் சீரியஸாக நினைச்சுக்கிறாங்க, என்ன ட்விஸ்ட் இருக்கா, எக்ஸ்ட்ரா கிளிப்ஸ் ஆட் பண்ணிருக்காங்களா படத்தில் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக ஒரு ஃபன்னான நோட்டில் தான் சொன்னாரு. கிளைமேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ரிவீல் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் என்ன கதை அப்படின்றது. சும்மா ஃபன்னான நோட்டில் ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி தான் அவர் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சில பேர் சீரியஸ் எடுத்துக்கிட்டாங்க. விஷயம் என்னன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பட் ப்ராப்பரான ஒரு எப்படி சொல்றது, நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ற ஒரு தலையோட படமா இருக்கும். ஆக்சுவலா இப்போ இந்த மங்காத்தா ரிலீஸ்க்கு அப்புறமா நிறைய பேர் போடுறது என்னன்னா, தலை என்ன தலை இந்த மாதிரி படத்தை தானே உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம், அதை விட்டுட்டு ஏன் தலை விடாமுயற்சி மாதிரி படம்லாம் எங்களுக்கு கொடுக்குறீங்க, உங்ககிட்ட நாங்கள் கேட்டோமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மங்காத்தா, குட் பேட் அக்லி இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ற ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனா தலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி கொடுக்க முடியாதுல்ல, கொஞ்சம் வெரைட்டி இருக்கணும்ல. அதனால ஒரு விசுவாசம் மாதிரி ஒரு படம் கொடுப்போம், நடுவில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மாதிரி ஒரு படம் கொடுப்போம், துணிவு மாதிரி ஒரு படம் கொடுப்போம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி கொடுக்குறாரு. ஆனா ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணா கொடுத்துட்டு போங்க, ஆனா மாஸ் மொமெண்ட்ஸ் எங்களுக்கு வேணும், மாசா உங்களை ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை விட வெளிப்படையா இந்த படத்துல வந்து ஃபேன்ஸ் காமிக்கிற மாதிரி எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இன்னொன்னு மங்காத்தா டூ எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட தேட்டரில் வெங்கட் பிரபு வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தேன். வந்து பார்த்தப்ப நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு கிட்ட தேட்டரில் இருக்கும் போதே கேட்குற கேள்வி என்னன்னா, எங்க மங்காத்தா டூ என்ன பண்ணுவீங்க, எப்போ பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் கொடுக்குற இப்போ இல்லை அப்பத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்க பதில் தலை ஓகே சொன்னா செஞ்சிருவாங்க, தலை ஓகே சொன்னா தலை ஓகேனா நான் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தலை கொஞ்சம் ஓகே தான் சொல்லி விடுங்களேன், ஏன் என்ன என்னதான் பிரச்சனை உங்களுக்கு, வெங்கட் பிரபு கிட்ட கதை இல்லையா, முதல்ல கதையாவது கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது.
அதுக்கப்புறம் தலை வந்து இந்த கேம்ப் ஆட்ல வந்து ந- இது பண்ணிட்டாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து அவங்க ஸ்பான்சர் ஏகே ரேசிங்கோட ஸ்பான்சர் அப்படின்றதுனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து இது கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் தலை ஏன் இப்படி பண்ணாரு, இந்த இதெல்லாம் எதுக்கு அவர் இது பண்றாரு, அப்போ அவரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு இப்போ அவரே ரூல் பிரேக் பண்றாரா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி போயிட்டு இருந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது மேல ஒரு கிரிட்டிசிசம் இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதை நிறைய பேர் எடுத்து ரீலா போட ஆரம்பிச்சிட்டாங்க. கேம்பா ஒரு கேஸ் அப்படியே மொத்தமாக வாங்கி அதை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு அது ரீல்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச சேல்ஸ் அதிகமாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஆனால் விஷயம் என்னன்னா, இதை நான் எப்படி பார்த்தேன்னா எனக்குமே அது கொஞ்சம் தப்பாக தான் பட்டுது. என்ன இது தலை இப்படி பண்ண மாட்டாரு, என்ன இதுக்கு இப்படி பண்ணாரு, மேபி அவரோட ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, ஸோ அவரோட இதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பான்சர் வந்து தேவைப்படுறாங்க, அதனால வந்து இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த கம்பெனியோட ஒரு ஓனராக அவர் வந்து அதில் பங்கெடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது தப்பான்னு கேட்டிங்கன்னா அவரு சொன்னது அவரே கொஞ்சம் மீறுற மாதிரி தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணுங்க. எந்த ஆக்டர் சொன்னாலும் முதல்ல அ, தலைன்னு இல்லை, யார் என்ன சொன்னா என்ன, யார் வந்து ஆட்ல வந்தார். இப்போ தோனி வந்து தோனி எல்லாருக்கும் பிடிக்கும், தோனி சொன்னா எல்லாம் பண்ணுவோமா? ஸோ அப்படின்னு இந்த இடத்துல அஜித்துக்கு அ- அஜித் குமார் அப்படின்ற ஒரு நபருக்கு சப்பக்கட்டு சொல்ல வரல. ஸோ அவர் வந்து சொன்னதை அவர் ரூல் பிரேக் பண்ணியிருக்காரு, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆமா அவர் பண்ணார் தான். பட் ஆனால் இங்கே நம்மளுக்கு ஒரு விஷயம் இருக்கணும். அவர் என்ன சொல்றாரு, உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணு அப்படின்றத நான் சொல்ல. ஸோ அந்த விஷயத்தை தான் பார்க்கணும். நமக்கு அந்த விஷயம் நல்லதா இருந்தால் எடுத்துப்போம், கெட்டதா இருந்தால் தூக்கி போடுவோம். ஆப்வியஸாக தெரியும் அந்த கூல் ட்ரிங்க்ஸ். ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தூக்கி போடுங்க. இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து இது மேலே ஒரு மாதிரி பயங்கரமான ஷேட் இருந்தது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தலையை போட்டு ஒரு மாதிரி நோவஸ்டானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். கொ- கொ- அதாவது ஒரு ரெண்டு மூணு வாரமாக அப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த செலிப்ரேஷன் என்ன பண்ணுறானுங்கன்னா எல்லாம் பால் அபிஷேகம் தானே பண்ணுவானுங்க, கேம்பா எடுத்துட்டு வந்து ஊத்திட்டு இருக்கானுங்க. என்னடா இது கேம்பா அபிஷேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் லிட்டர் கணக்கில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்னு வாங்கி வாங்கி ஊத்திட்டு இருக்கானுங்க. டேய், இது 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 வரைக்கும் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை தலை கூட பார்த்துருக்க மாட்டார் போல. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஓவராலா உண்மையிலே மங்காத்த படம் ஒரு புது படமா, அதாவது புதுசாக ஒரு படம் வந்து தேட்டருக்கு வந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வைப்பு கொடுக்குதா, இது ஒரு புது படம் ஃபீல் வந்து கொடுக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், இந்த படத்தை இது வரைக்கும் நம்ம வந்து எப்படி சொல்ல டூ தௌசண்ட் லெவனில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படத்தை போய் பார்க்க போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு பார்க்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ வேணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு போய் பாருங்க. ஏன்னா அதே எக்ஸ்பீரியன்ஸ் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அதோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த படம் கொடுக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், வைப் பண்ணலாம், அப்படியே ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலே சொல்லணும்னா வலிக்குது, தொண்டெல்லாம் வலிக்குது, கத்தி கத்தி அப்படி வலிக்குது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேச முடியல, நார்மலாகவே பேச முடியல. இப்போ வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வீடியோ எடுக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தலை படத்தை இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ண, ஆக்சுவலாக இதுக்கு தலை படம் வந்தே ஒரு கேப் வந்துருச்சு, அது வேற விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காஞ்சி போயிருந்தானுங்க. ஏய் என்னடா இது படமே வர மாட்டேன், தலை வேற ரேஸுக்கு போயிட்டாப்ல, ஸோ எங்கேருந்து அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போய் கிடக்கும் போது திடீர்னு மங்காத்தா மாதிரி ஒரு படம் ரீலீஸ் வச்சுக்கோங்க. அதுவும் சன் பிக்சர்ஸ், எப்பா சீரியஸ்லி சொல்கிறேன், ப்ரொமோஷன் வேற லெவலில் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு இதான் ரீ ரிலீஸ் அப்படின்ற மாதிரி வெங்கட் பிரபு சொல்கிறாரு. மேபி அதனால என்னன்னு தெரியல, செம்மையாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிட்டாங்க படத்தை. ஸோ எப்படி சொல்கிறது, இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணால் ஓடும் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா தலை யாரு, கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுவோம், போடுவோம், போடுவோம், கண்டிப்பாக எடுத்துருவோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ சில இது ப்ரொமோஷனுக்கு வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கிட்டத்தட்ட உண்மையில சொல்லவா, இப்போ ஒரு புது படம் இது கூட வந்து இப்போ ஏதாவது பெரிய படமே இருக்கட்டுமே, அது கூடயே வந்திருந்தாலும் காம்படிஷன் டஃப் கொடுத்துருக்கும் இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதுவும் சில தேட்டரில் எப்படின்னா சில தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன்லாம் இருக்காதுல்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் செலிப்ரேஷன் இருக்கிற தேட்டரில் ஆக்சுவலாக என்ஜாய் பண்ணக்கூடிய தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேர் வந்து குமிறாங்க, கூட்டம் கூட்டமாக குமிறாங்க. டிக்கெட் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தானே வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நிலைமையில தான் இப்போ இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ரீ ரிலீஸ்க்கு டிக்கெட் கிடைக்கிறது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த படம் சில பெரிய ஆக்டரோட படமும் இருந்திருக்கு அந்த மாதிரி, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, அதை விட கொஞ்சம் எல்லார் மத்தியிலும் ஆக்சுவலாக இப்போ நீங்கள் நினைப்பீங்க இது வந்து அஜித் ஃபேன்ஸ் மட்டும் தான் போய் பார்க்குறாங்க அப்படின்ற, இல்லை நான்லாம் பார்க்குறேன், டேய் நீ என்னடா, நீ ஒரு பயங்கரமான அணிலாச்சுடா, நீ என்னடா அப்படின்னு, இல்ல இல்ல இந்த படத்தை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அனில்ஸும் கூட்ட கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தீவிரமான அஜித் ஃபேன்ஸ் அப்படின்றத நம்ம சேனலை ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்குற உங்களுக்கு தெரியும். ஸோ ஆப்வியஸாக இந்த படத்தை போய் பார்க்கணும், ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன்னா அந்த வயசில் நம்மளால் போக முடியல, பார்க்க முடியல, விவரம் இல்லை. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் அந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது உண்மையிலே செமையான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு படம் திருப்பி வேணும் அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ மங்காத்தா டூக்கு தலை கொஞ்சம் ஓகே சொன்னால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓவரால் அந்த செலிப்ரேஷன் இது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் வந்து நந்தி மாதிரி பார்த்தீங்கன்னா diwagar, டாக்டர் diwagar ஏதோ ஒரு தேட்டரில் இப்போ தான் வந்து வந்தேன். சரி ட்விட்டரில் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தா diwagar வந்து பார்த்தீங்கன்னா போய் அங்கே போய் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனது அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் பண்ணுறாரு. எனக்கு இதை பார்க்கும்போது டேய் திவாகரே உன்னை ஏன் சும்மா விட்றாங்க, அங்கே இருக்க அஜித் ஃபேன்ஸ் ஏன் சும்மா விட்டீங்க, இந்த டைலாக் வேற பேசிட்டு அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவரோட பாடி லாங்குவேஜ் என்கிட்ட இருக்கு அப்படின்னு இன்டர்வியூல வேற அந்த ஆள் பேசிட்டு இருக்காரு. அதை பேசிட்டு வந்து உங்க முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. யாரா நீங்க, அந்த ஆளை ஏன்டா விட்றீங்க அந்த மாதிரி அங்கேயே ரெண்டு கொட்டு வச்சிருந்து இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி வாய் பேசுவியா, எப்படி அஜித் மாதிரி நான் நடிக்கிறேன், நான் அஜித் மாதிரி இருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்து சொல்லுவே அப்படின்னு நறுக்கு நறுக்கு கொட்டு கொட்டு வச்சு அமைச்சிருக்கணும்ல. இவருங்க அவர் பர்ஃபார்ம் பண்றாங்க, பார்த்து ரசிக்கிறானுங்க. இப்படிலாம் பண்ணாதீங்கடா, ஏன்டா அஜித் ஃபேன்ஸ் என்ன ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஸோ நீங்க தான் அசிங்கப்படுத்துறீங்கடா, நீங்க வேற ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி இவரெல்லாம் என்கரேஜ் பண்றது அசிங்கப்படுத்துறது சமம். அந்த ஆள் போய் அங்கே பர்ஃபார்ம் பண்ணுகிறாங்க. எனிவேஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நம்பிட்டாரு, நம்மளும் அஜித் ஒரே மாதிரி அப்படின்ற மாதிரி நம்பி ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு diwagar. ஸோ diwagar ஒரு பக்கம் ஓர வச்சிருங்க. மற்றபடி செலிப்ரேஷன் பக்கவா இருக்கு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் மங்காத்தா அளவுக்கு மங்காத்தாக்கு இந்த அளவுக்கு சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் கொடுத்து ஒரு ஓப்பனிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இதுக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் காலம் நிறைய சொல்லுவாங்க, இந்த கட்சி வந்து இதை வந்து இது பண்ணுது, டிவி கேக்கு அகேன்ஸ்டாக அந்த அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் படம் வருது, போய் என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக வைப் பண்ணணும், அவ்வளோதான். அதோடு முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா பாய் பாய். போய் படம் பார்க்காதவங்க போய் பாருங்க, ஜாலியாக இருக்கும், வைபாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.